என்ன சொல்லி குத்தமில்ல, என்ன சொல்லி குத்தமில்ல, ஊரை சொல்லி குத்தம்மா. Hi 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 hi, மதிய வணக்கம். வணக்கம். ஹாய், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். லைக் பண்ணிட்டேன், நன்றி. Hi Selvi, hi. உங்கள் வீடியோஸ் எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்குமா? சரி சரி, I love you. ம். No English, Tamil. அக்கா மூக்குல மூக்கு பொடி போடுங்க. ஏன் ஏன் மூக்கு பொடி போடணும்? புரியல.
வீடியோவுக்கெல்லாம் கமெண்ட் எழுதியிருக்கேன் சிஸ்டர். ஓகே. வீடியோ எப்பா கண்ணு மை வாங்கினா எங்கேயோ போட்டுட்டேன். மறுபடியும் வாங்கணும், எங்கே போணுச்சுன்னு தெரியல. உன்னை ஒரு பதம் பார்க்கணுமா? பார்க்கலாம் பார்க்கலாம். 2:30. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். Today morning special ஒன்றுமில்லை. உங்கள் சேனல் மேலும் வளர வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி நன்றி நன்றி. என்னென்ன சேனல்? இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் மூணும் தானே? என்ன பண்ணுறா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நண்பா, சாப்பிட்டேன்.
நேரலை சொல்லுங்க. Hi. Hi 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 hi. மெஜஸ் marriage ஆயிடுச்சா? ஏன் ஆவலைன்னா என்ன, கல்யாணம் பண்ணிக்க வரீங்களா? இதெல்லாம் என்ன கேள்வி? ம். ஹாய் selvi, இன்ஸ்டாவில் இருக்கீங்களா? பார்த்தேன், ஃபாலோ பண்ணுறேன். ஆமாம், இன்ஸ்டாவில் செல்வின்னு போட்டு, செல்வின்னு போட்டிங்கன்னா என்னோடய ஐடி வரும் இன்ஸ்டாவில். பாதி தான் தெரியுது. ஃபுல்லாக அவுத்து காட்டுவோம் வாங்க. இன்ஸ்டாவில் என்ன 92 22 22? இன்ஸ்டா ஐடி 9222ன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்குறேன் சிஸ்டர். பாருங்கள் பாருங்கள், இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக இருக்கும், பாருங்கள். ஃபேஸ்புக்கில் இருக்கி, ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? ஃபேஸ்புக்லேயும் selvi தான். எல்லாத்துலேயும் selvi போட்டிருக்கேன். என்ன செல்வின்னா பேர் பாதி பேர் தான். என் பேர் செந்தமிழ் selvi, நான் செல்வின்னு போட்டிருக்கேன். அதனால் இன்னும் ஃபுல் பேரை மாற்ற போகிறேன். ஆமாம், ஃபுல் பேர் செந்தமிழ் செல்வின்னு போட போகிறேன். அப்படிங்களா? பார்க்குறேன் selvi. ஓகே.
ஹாய். செம்ம கட்டையா என்ன விரவு கட்டையாடாவாக்கா? வாயில் வந்துடும், நல்லா பேசிடுவேன், அப்புறம் பார்த்துக்க. I love you. நான் பேசுனேன்னா தாங்க மாட்டேன். பேச மாட்டேன். என்னோட கண்ணு மைய காணும். பாப்பா வந்து தான் கேட்கும். நல்லா கமெண்டு தான் பண்ணுவேன், நான் நல்லா தான் பேசுவேன். ஓகே, நல்லா கமெண்டு தான் பண்ணுவேன், நான் நல்லா தான் பேசுவேன். நல்லா பேசினா நல்லா பேசுகிறது தான், தப்பாக பேசினா நான் தப்பாக தான் பேசுவேன். தப்பாக பேசுகிறவங்களுக்கு சொல்கிறேன், அவங்கள மானம் கொடுக்க பேசணும். ராஸ்கோல், தப்பு தப்பாக கமாண்டு போடுறாங்க. மத்தியானம் ஆயிட்டு ஒரு காப்பி குடிப்போம். கமா. ஆமாம், தப்பு தப்பாக பேசுகிறானுங்க. அவனோட என்ன பண்ணுறது? நம்ம தப்பு தப்பாக பேசுனா தப்பு தப்பாக தான் பேசணும். இல்லைன்னா அவங்கள அடிக்கணும். காப்பி குடிக்க போகிற நண்பா, வேணுமா?
நீங்க குடிங்க, நான் குடிச்சிட்டேன். கேட்டதற்கு நன்றி, நன்றி. சும்மா கொஞ்சம் மாற்றி சாப்பிட்டு. தூக்கமும் வர மாட்டேங்குது மத்தியான நேரத்தில், எரிச்சலா. 26 பேர் இருக்கீங்க, 3 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. நியாயமா? அப்புறம் எதுக்கு லைவுக்கு வர்றீங்க? என் லைவுக்கு எதுக்கு வர்றீங்கன்னு கேட்குறேன். நீ இப்போது வா. எல்லாம் லைவ் விட்டு போங்க, நீங்கள் வரைய வேண்டாம். நீங்க எப்போது யூடியூப் லைவுக்கு வர்றீங்க? எப்பயாச்சும் தான் வரேன். இனிமேல் டெய்லி வரேன். ஒரு டயத்தை போட்டுட்டு வரேன்.
ஃபேஸ்புக்கில் சாயந்தரம் சாயந்தரம் லைவ் வருவேனே, ஃபேஸ்புக் வாங்க, பேசலாம். என்ன குளியலறையை காட்டணுமா இல்லையா? அதெல்லாம் காட்டக்கூடாது. தப்பு நண்பா, தப்பு. குளியலறையை காட்டி உங்களுக்கு என்ன? நீங்கள் அண்ணா என்று அழைக்கலாமா? சரி, சரிங்க அண்ணா. என் தோழியை காட்ட முடியாது. புழிஞ்சு எடுத்துருவேன் எண்ணெய. எண்ணெயை சொன்னேன், எண்ணெயை புழிஞ்சி எடுக்கிறேன். அவ்வளோ எண்ணெய். நாலு பேர் தான் லைக். ஓகே தங்கச்சி, மீண்டும் அடுத்த லைவ் வர்றேன். பாய், போயிட்டாங்கண்ணா. சாயந்தரம் வாங்கண்ணா, இது ஃபேஸ்புக் லைவ்.
ஓகே, நான் லைவை கட் பண்ணுறேன். பாய். ஃபேஸ்புக் நேரலை சொல்லுங்கள். சாயந்தரம் வருவேன். 5, 5:30, 6 இதுக்குள்ளே வருவேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்க்குறேன், வரேன். பாய்.